என் முன்னே நிறுத்தியுள்ளேன் ஏசையா, உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன். உம்மோடு இருப்பதுதான் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வதுதான் என் இதயத்தின் ஏக்கமையா. ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே அப்பா. ஹல்லேலூயா. நம்முடைய ஏக்கங்களை அறிகிற தகப்பன் அவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய இன்னல்களை அறிகிற தகப்பன் அவர். ஹல்லேலூயா. நம்முடைய வேதனைகளை அறிகிற தகப்பன் அவர். ஹல்லேலூயா. நம்முடைய சித்தங்களை அறிகிற தகப்பன் அவர்.
Amen, amen, hallelujah.
ஹல்லேலூயா. அந்த கர்த்தாதி கர்த்தருக்கு நேராக நம்மளை ஆவி ஆத்ம சரீரத்தை விட்டு கொடுக்கலாமா? ஹல்லேலூயா. ஏசப்பா, உம்மோட சித்தம் தான் செய்ய வேண்டும். இத்தனை நாள் என்னோட சித்தம் செய்துட்டோம். ஹல்லேலூயா. ஆண்டவரே, எங்களோட சித்தத்தை நாங்கள் செய்வதை தவிர ஹல்லேலூயா அதுக்கு மேலான உம்முடைய சித்தத்தை, உம்முடைய மனநிறைவை, மன திருப்தியை நாம நாங்கள் காண வேண்டும் என்பதற்காகவே ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை நாங்கள் செய்யக்கூடிய கிருபைகளை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே.
Amen,
ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே அப்பா. ஹல்லேலூயா. எல்லா ஜனங்களும் எல்லா மக்களும் ஆண்டவரே ஹல்லேலூயா சத்தத்தை அறியும், ரட்சிக்கப்படும். நீங்க சித்தமுள்ளவராயிருக்கிறீர் ஆண்டவரே. ஹல்லேலூயா. எங்களை ஒவ்வொருத்தரும் நீங்க அழைத்து வேறு பிரிச்சிருக்கீங்க அப்பா. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. ஆமென். நீர் எங்க மேல வச்சிருக்க அன்புக்கு கோடி கோடி நன்றி செலுத்துகிறேன் ராஜா. உம்முடைய உள்ளத்தின் ஆசை நாங்கள் நிறைவேற்றத்தக்கதாக ஆண்டவரே.
amen,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
amen. Thank you, Lord.
ஆமென், ஆமென், ஆமென். என்னை முற்றிலுமாக ஒப்பு கொடுக்கிறேன் ராஜா. நீர் எங்களோடு பேசுங்க தகப்பனே. உம்மை அருகில் அறிவில் ஆமென் ராஜா. ஹல்லேலூயா. நான் வளரணும் ஆண்டவரே. ஹல்லேலூயா.
Amen.
ஆமென். உம்முடைய வேதத்தை கேட்க, உம்மை ஆமென் ராஜா, அந்த வேதத்தை தியானிக்க, ஆமென், கற்றுக்கொள்ள ஆண்டவரே. ஆமென். நல்ல ஞானத்தை அறிவையும் புத்தியை நீர் எனக்கு கொடுத்திருக்கீங்க அப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ராஜா.
Thank you, நன்றி, நன்றி.
அது உமக்கு என்று நான் பிரயோஜனப்படுத்த என்னை முற்றிலுமாக உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏசையா உம்மை தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன் ஏசையா, உம்மை தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன்.
ஆ, உம், இல்லை,
ஆண்டவரே, என்னை முன்பதாக நிறுத்துறேன் ராஜா. உம்மட மகளா நான் வாழ, உம்மட மகனா நான் வாழ என்னை முற்றிலுமாக அர்ப்பணிக்கிறேன்.
Amen.
நீர் ஏற்றுக்கொள்ளுங்க இந்த ஆராதனை. ஆமென். முழு உள்ளத்தோடு, முழு பலத்தோடு, முழு ஆத்தமோடு, முழு சிந்தையோடு உம்மிடத்தில் அன்பு கூர்ந்து ஆமென் தேசப்பா அந்த ஆராதனை நான் அர்ப்பணிக்கிறேன்.
Amen.
நீர் ஒருவரை ஆட்கொள்ளுங்க, நீர் பேசுங்க, நீர்.